தொடக்கம். ராஜஸ்தானின் bikaner மாவட்டத்தைச் சேர்ந்த jitendraojha என்ற 48 வயது நபர் தனது 10 வயது மகனை குளத்தில் மூழ்கடித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சமூகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கோலையாட் பகுதியில் நடந்த இந்த சம்பவம், அப்பகுதி முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியுள்ளது, மனித அவநம்பிக்கையின் கற்பனை செய்ய முடியாத ஆழத்தை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த வலைப்பதிவு கட்டுரையில், சோகமான நிகழ்வின் விவரங்களை நாங்கள் ஆராய்வோம், மேலும் இதுபோன்ற மோசமான விளைவுகளைத் தவிர்ப்பதில் மன ஆரோக்கியம் மற்றும் ஆதரவு அமைப்புகளின் முக்கியத்துவத்தை ஆராய்வோம். கோலையாட் குளத்தில் நடந்த சோகம். ராஜஸ்தானின் கோலையாட் பகுதியைச் சேர்ந்த நடுத்தர வயது மனிதர் jitendraojha, சில வெளிப்படையாத தனிப்பட்ட பிரச்சினைகளில் சிக்கித் தவிப்பதாக கூறப்படுகிறது. உள்ளூர் அதிகாரிகளின் கூற்றுப்படி, திரு. ஓஜா தனது அப்பாவி மகனின் உயிரை கொன்றதாக கூறப்படுகிறது. சமூகம், எஸ்பி டெஜஸ்வேனி கௌதம் மற்றும் சட்ட அமலாக்க அதிகாரிகள் பதில்களைத் தேடுகிறார்கள், ஒரு மனிதனை இத்தகைய மோசமான விரக்திக்கு தள்ளும் காரணிகளைப் புரிந்துகொள்ள முயற்சிக்கின்றனர். மனநல களங்கத்தை பிரதிபலிக்கிறது. இந்த சோகமான சம்பவம், மனநல பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முக்கியமான தேவையையும், உதவியை நாடுவதைச் சுற்றியுள்ள சமூக களங்கத்தையும் மீண்டும் ஒரு வலிமிகுந்த நினைவூட்டலாகச் செய்கிறது. மனநல போராட்டங்கள் தனிநபர்களை தனிமைப்படுத்தி, அவர்கள் சிக்கிக்கொண்டதாகவும், உதவியை நாட முடியாமல் போகவும் செய்யலாம். ஒரு சமூகமாக, மனநலம் தொடர்பான விவாதங்களை இயல்பாக்குவதற்கு முன்னுரிமை அளித்து, உதவியை நாடுவது பலவீனத்தை விட வலிமையின் அடையாளமாக கருதப்படும் சூழலை உருவாக்குவதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆதரவு அமைப்புகள். இந்த அழிவுகரமான சம்பவத்தை அடுத்து, மனநல ஆதரவு அமைப்புகளை மேம்படுத்த சமூகங்கள் ஒன்றிணைவது அவசியம். தனிமனிதர்களை உதவியை நாடுவதற்கு தீவிரமாக ஊக்குவிக்கும் ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பை வளர்ப்பதன் மூலம், இதைப் போலவே சோகமாக வெளிப்படும் தீவிர விரக்தியின் நிகழ்வுகளைத் தடுக்கலாம். மனநல உதவி மையங்கள், ஆலோசனை மையங்கள் மற்றும் பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நெருக்கடியில் உள்ளவர்கள் அவர்களுக்கு தேவையான ஆதரவை அணுகுவதை உறுதிசெய்ய உடனடியாக கிடைக்கச் செய்ய வேண்டும். சமூகத்தின் மீதான தாக்கம். இப்படி நினைத்து பார்க்க முடியாத சோகத்தின் விளைவுகள் உடனடி குடும்பம் மற்றும் சமூகத்திற்கு அப்பாற்பட்டது. இந்த சம்பவம் மனநலம் மற்றும் நாட்டின் தொலைதூர பகுதிகளில் மனநலச் சேவைகளின் தீவிர தேவை பற்றிய தேசிய உரையாடலை தூண்டியுள்ளது. ஒரு கூட்டுச் சமூகமாக, அனைத்து நிலைகளிலும் உள்ள மனநல சுகாதார நிறுவனங்கள் மற்றும் நிபுணர்களின் ஒருங்கிணைப்பிற்காக நாங்கள் வாதிட வேண்டும், அவர்களின் புவியியல் இருப்பிடத்தைப் பொருட்படுத்தாமல் விரிவான உதவி தேவைப்படுபவர்களுக்கு அடையக்கூடியதாக இருப்பதை உறுதிசெய்கிறது.
இரக்கம் மற்றும் பச்சாதாபத்திற்கான அழைப்பு. இந்த சோகமான சம்பவத்தின் துக்கம் மற்றும் அதிர்ச்சிக்கு மத்தியில், இரக்கத்தையும் அனுதாபத்தையும் கடைப்பிடிப்பது மிக முக்கியமானது. நம் வார்த்தைகள் ஆறுதல் அளிக்க தவறினாலும், நம் செயல்கள் நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம் அன்புக்குரியவர்களைச் சரிபார்த்து, மனநலம் பற்றிய உரையாடல்களுக்கு பாதுகாப்பான இடங்களை உருவாக்கி, உதவிக் கரம் நீட்டுவதன் மூலம், அவர்களின் சூழ்நிலைகளால் யாரும் முடங்காத சமூகத்தை நோக்கி நாம் கூட்டாகச் செயல்பட முடியும். முடிவுரை. bikaner மாவட்டத்தில் நடந்த இந்த கொடூரமான சம்பவம், துக்கமடைந்த சமூகத்தின் காயங்களை ஆழப்படுத்தியது மட்டுமல்லாமல், உள் பேய்களுடன் போராடும் நபர்களை அடிக்கடி பாதிக்கும் அமைதியான போராட்டங்களுக்கு நம் கண்களை திறந்துள்ளது. மன நலத்தை வளர்க்கும் மற்றும் கொந்தளிப்பை எதிர்கொள்ளும் எவருக்கும் ஆதரவான புகலிடமாக செயல்படும் சமூகத்திற்காக பாடுபடுவது நமது கடமையாகும். ஒன்றாக, மனநலத்தைச் சுற்றியுள்ள களங்கத்தை நாம் அகற்றலாம் மற்றும் இதுபோன்ற ஒரு சோகமாக நடக்க யாரும் நிர்பந்திக்கப்படுவதை உறுதிசெய்யலாம். இந்த சோகமான சம்பவம் மற்றும் தற்போதைய விசாரணை பற்றிய கூடுதல் அறிவிப்புகளுக்கு, எங்கள் சேனலை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோவை விரும்பவும், கருத்து தெரிவிக்கவும், குழு சேரவும் மற்றும் பகிரவும் நினைவில் கொள்ளுங்கள், ஏனெனில் முக்கியமான சமூக பிரச்சினைகளைப் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உங்கள் ஆதரவு அவசியம்.